நிறைய கஸ்டமர் சொல்லுவாங்க, என்னப்பா புது ஜார் வாங்கிட்டு போனேன் சரியாவே அரைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதை எப்படி புது ஜார் நல்லா தான் அரைக்கும் அப்படின்னு நானும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்போதான் சமீபத்தில் வந்து எனக்கு இதுக்கான காரணம் தெரிஞ்சிச்சு. அப்படி சொல்றவங்க எல்லாமே என்ன செய்வாங்கன்னா, அந்த வீட்டில் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்கே அப்படின்ட்டு உள்ளுக்குள்ள பொருட்களை வந்து கம்மியாக போடுவாங்க. பேசிக்காக வந்து ஒரு மிக்சியோட ஆர்பிஎம் வந்து ஒரு நிமிஷத்துக்கு 25,000லேருந்து 28,000 சுத்து வரைக்கும் சுத்தும். அப்போ ஒரு நிமிஷத்துல 28,000 சுத்து சுத்தும். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சுத்தும் போது நீங்கள் கம்மியாக பொருள் போட்டீங்கன்னா உள்ள வந்து ஒரு வேக்குவம் வெற்றிடம் உருவாகும், அதில் காற்று உருவாகும். அப்போ நீங்கள் பொருள் கம்மியாக போட்டீங்கன்னா அந்த ஸ்பீடில் ஏற்படுற காற்றுனால நீங்கள் போட்ட பொருள் எல்லாமே மேலே பறந்துக்கிட்டே இருக்கும். அப்போ கீழே இறங்கி வராது. பிளேடு வந்து கீழே இருக்கு. பிளேடு கிட்ட எந்த பொருள் வருதோ அதைத்தான் இது அடிக்கும் அரைக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், அந்த ஜாருக்கு பாதி இல்லை முக்கால் வாசிக்கு மேலே நீங்கள் பொருட்கள் போட்டாத்தான் அந்த லோடுல இறங்கி கீழே வரும். பிளேடு கிட்ட வர்ற பொருளை அடிக்கும். நீங்க கம்மியா பொருள் போட்டா எந்த ஜாருமே அடிக்காது, மேலே பறந்துகிட்டே தெரியும். அதனால பாதிக்கு மேல முக்கால்வாசிக்கு மேல பொருள் போடுங்க, அந்த வெயிட்ல இறங்கி கீழே வரும், அதை நைஸா அடிக்கும்.
சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலம் தெரிவிங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் நியூஸ் நான் பண்ணுற வீடியோலாம் அப்லோட் பண்ண வீடியோலாம் உடனுக்குடன் பார்க்கணுன்னா பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you. Have a nice day.